ஹலோ வீவாஸ், Mesha rasi நேயர்களுக்கு அடுத்த 25 நாட்களானது மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம் என்னன்னா, பல எதிர்பார்க்காத திருப்பங்களானது Mesha rasi நேயர்களுக்கு இனி நடக்க போகிறது. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த மார்ச் மாதத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 6 கிரக சேர்க்கையானது ஏற்பட போகிறது. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு அப்புறமேட்டு இது போன்ற சேர்க்கையானது இப்போது ஏற்பட உள்ளதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் வைத்துதான் Mesha rasi நேயர்களுடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற நாட்கள்ல இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நமக்கு ஏதாவது சில பிரச்சனைகள் வரும்போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நம்ம ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையையும் நம்ம வராம பார்த்திருக்கலாமே அப்படின்னு நம்ம பலருமே யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்கக்கூடும். அந்த வகையில தான் Mesha rasi நேயர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் மற்றும் நிதி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எப்படி இனி அமைய போகுது என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். Mesha rasi நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. அடுத்த 25 நாட்களும் உங்களுக்கு சுபமான நாட்களாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்ச் மாத தொடக்கத்திலேயே மீன ராசியில ராகு மற்றும் சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில மார்ச் 14ஆம் தேதி சூரியன், மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் மற்றும் சந்திரனுடைய பெயர்ச்சிகளானது நடக்க போகிறது. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த 6 கிரகங்களுடைய சேர்க்கையானது பல விதத்துல Mesha rasi நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையோ அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்படுகிறது. மார்ச் 4/3/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரமாக போகிறார். 9/3/2025 அன்னைக்கு புதன் பகவான் வக்ரமாகிறார். 14/3/2025 அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயனசைன போகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 18/3/2025 அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் அயனசைன போகஸ்தானத்தில இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 30/3/2025 அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் மேசராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கிறது.
மேச
மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 25 நாட்களானது எண்ணிய காரியங்களை திறமையாக செய்து முடிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பண வரவானது தாராளமாக இருக்க கொடுங்க. எதிர்பார்த்த இடமாற்றமானது உங்களுக்கு சாதகமான முறையில அமையக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இப்போது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. பயணம் செல்ல வேண்டியதாய் இருக்கலாங்க. சில முக்கியமான முயற்சிகளால அதிக உழைப்பின் பேர்ல செய்ய வேண்டியதாய் இருக்கக்கூடும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிகப்படியான முழுமையான உழைப்பை போட்டீங்கன்னா அந்த இடத்துல நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப லாபமானது கிடைக்க கொடுங்க. சொத்துக்கள் மீது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டுங்க. இல்லை என்றால் அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா சின்ன சின்ன வகையில பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பலருமே ஏமாற்ற பார்ப்பாங்க என்பதால சொத்துக்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டுங்க. மேலும் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மேசராசி நேயர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தி வியாபாரத்தை செய்ய வேண்டியதாய் இருக்க கொடுங்க. நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்து வந்த ஆர்டர்கள் எல்லாமே இப்போது உங்களுடைய கைக்கு பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு சாதகமாக டக்குன்னு வந்து சேருங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் தாமதமாக இருந்தாலுமே கரெக்டான அந்த இறுதி நேரத்தில் பணமானது உங்களுடைய கைக்குமே வந்து சேரும். ஆரம்பத்தில் கொஞ்சம் தாமதமாக இருந்தாலுமே இறுதியில் உங்களுக்கு பணமானது கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது கிடைக்கலாம். வேலை தொடர்பாக வெளியூர்ல தங்க வேண்டியதாய் இருக்கலாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களின் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் காலதாமதம் ஆகலாங்க. இருந்தாலுமே இறுதியில நல்லபடியாகவும் நடந்து முடியும். மேலும் மேசராசி நேயர்களுக்கு ராசிக்கு 12ல சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருப்பதால வாழ்க்கை துணைக்காக அதிகமாக செலவு செய்ய வேண்டியதாய் இருக்க கொடுங்க. அவங்களுடைய ஆசைக்காக சில செலவுகளை பார்த்தீங்கன்னா செய்து வைப்பீர்கள். மேலும் கணவன் மனைவிக்கு இடையில அன்பும் அந்யோன்யமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இருவருமே சேர்ந்து அதிக நேரத்தை செலவிடுவீர்கள். சிற்றின்ப செலவுகளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அக்கம் பக்கத்தினருடன் கவனமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத சில செயல்களை செய்தா அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி வந்துருவது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட நீங்க பேசி சண்டை போட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக பாத்தீங்கன்னா தினந்தோறுமே அவங்களுடைய முகத்தை ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம பார்க்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க.
அப்போது அவங்க முகத்தை பார்க்கும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையானது உருவாகி விடுங்க. ஸோ இது மாதிரி நமக்கு எப்பவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட மட்டும் சண்டை போடாதீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் செட் ஆகலை அப்படின்னா நீங்க பாட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா விலகி வந்துடுங்க. தேவையில்லாம அவங்க கிட்ட போய் வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாங்க. ஒருத்தர் நமக்கு செட் ஆகலை அப்படின்னா அவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். முன்பு போல ஓவரா பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட எந்த விஷயத்தையுமே பகிர்ந்துக்காதீங்க. அதே போல அவங்க இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷனையும் பார்த்தீங்கன்னா தவிர்த்துக்கோங்க. ஒருத்தர் செட் ஆகலை அப்படின்னா சண்டை போட்டு தான் விலகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. மௌனமாக நம்ம இருந்து விலகி கொள்ள வேண்டியதும் அவசியங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களில் கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலமாக மட்டுமே, அதிக உழைப்பினால் மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய வகையில் மேசராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு விஷயமுமே பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு ரொம்பவே எளிமையாக கிடைச்சிடாதுங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரிங்க. இப்போது கிரகங்களுமே உங்களுக்கு அப்படிதான் அமைஞ்சிருக்குங்க. அதனால எந்த விஷயமாக இருந்தாலுமே உங்களுடைய எஃபர்ட் ஆனது அதுல கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கணுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எஃபர்ட்டுக்கான பலனானது கிடைக்குங்க. பலன் கிடைக்காது மட்டும் சொல்லிவிட முடியாதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் அதுக்கான எஃபர்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை இந்த நேர காலத்துல மேசராசி நேயர்கள் அதிகமாகவே போட வேண்டுங்க. யாரெல்லாம் அதிகமாக உங்களுடைய உழைப்பை போட்டு எஃபர்ட் போடுறீங்களோ அவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற அடுத்த 25 நாட்கள்ல நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த லாபத்தை தொழில் ரீதியாக பெற்றுக்கொள்ளலாம். வெளியூர் பயணம் சென்று வரக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படலாம். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு காரணமே இல்லாமல் மனதுல பார்த்தீங்கன்னா தைரியமானது குறைய ஆரம்பிக்குங்க. ஏதாவது ஒரு கவலையானது உங்களுடைய மனதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உறுத்தி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதுல தைரியம் இல்லாத போன்ற ஒரு சில சூழ்நிலைகளுமே உருவாகலாம். பண வரவுக்கு பார்த்தீங்கன்னா குறைவானது பெருசா எதுவும் இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையானது உயர ஆரம்பிக்குங்க. வாழ்க்கையில முன்னேற வேகம் காட்டுவது நல்லது. மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வகையிலையும் தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடன் காரியங்கள்லையும் நீங்க ஈடுபட்டு வருவீர்கள். மனம் மகிழக்கூடிய பல சம்பவங்களுமே நடக்கக்கூடிய வகையில தான் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு மனக்கவலைகள் எல்லாமே குறைய போகிறது. எல்லா வகையிலையுமே சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையுமே அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. திடீரென்று செலவுகளுமே அவ்வப்போது உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்துல பார்த்தீங்கன்னா அவ்வப்போது தடங்கல்களும் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நீங்க நடந்து கொள்ள வேண்டும். எந்த காரியத்தையுமே யோசித்து செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படித்துட்டு வருவது நல்லதாக இருக்கக்கூடும். கல்வி தொடர்பான பயணம் செல்ல வேண்டியதாய் இருக்கலாம். மொத்தத்துல பார்க்கும்போது மேசராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு அடுத்த 25 நாட்களானது சாதகமான நாட்களாகவே அமைஞ்சிருக்குங்க.
இரண்டே விஷயங்க, பண விஷயங்கள்ல அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்ல பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை மகிழ்ச்சி படுத்துவதற்காக சில பணத்தையும் பார்த்தீங்கன்னா செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அவங்களுக்கு பிடித்தமான பொருட்கள் வாங்கி தரலாம். வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கிட்டு போகலாம். இதன் மூலமாக கொஞ்சம் பணமானது செலவாகலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தவித வேலையுமே பார்த்தீங்கன்னா எளிமையாக செய்துவிட முடியாதுங்க. ரொம்பவே அந்த இடத்துல உங்களுடைய எஃபோர்ட் அதிகமாக இருந்தால் மட்டுமே அதில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. மற்றவர்களை நம்பி உங்கள் தொழிலை பார்த்தீங்கன்னா ஒப்படைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அது சாதகமாக இருக்காது. நீங்களே அந்த இடத்துல இறங்கி வேலை பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு ஏற்ப லாபமானது கிடைக்குங்க. முருகனை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்துக்கோங்க, இன்னும் நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.